வணக்கம். உடல் நடுக்கம், தலை நடுக்கம் மற்றும் கை நடுக்கம் ஆடிக்கிட்டே இருக்கும். இது தசையானது சுருங்கி விரிவடையும் போது ஏற்படுகின்ற ஒரு முயற்சி. தசை இருக்கும், இது அதிலிருந்து விடுபடுவதற்கு துடிக்கும் முயற்சி. இதுதான் அந்த இது. தொடர்ந்து தலை ஆடிக்கிட்டே இருக்கும் சிலருக்கு. இந்த தலைநடுக்கம், இந்த உடல் நடுக்கத்துக்கு ஒரு காரணம் அந்த பார்க்கின்சன் சொல்லுவாங்க. நரம்பு மண்டலமே பாதிச்சிருக்கும். நரம்பு மண்டலத்தை சரி பண்ணாலே போதுங்க. அது பாதிப்பு எப்படி வருது? மன அழுத்தம். மன அழுத்தமா பதட்டம். யாரெல்லாம் பதட்டமாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பாதிப்பு வரும். சில உணவு முறை தவறான முறையினாலும் இந்த நரம்பு மண்டலம் வந்து பாதிச்சு போயிருக்கும். இதுக்கு டொப்பமைன் சொல்லுவாங்க. இந்த அதிர்வு ஏன் வருதுன்னா, மூளை செல்கள் இருக்காங்கல்ல, மூளை ஒரு நரம்பு தானே, ரெண்டு செல்களுக்கு இடையில ஒரு தகவல் பரிமாற்றம். அந்த தகவல் பரிமாற்றக்கூடிய அந்த ரசாயனம் தான் அந்த டொப்பமைன். அவங்க வந்து தன்னிலை மாறி இருப்பாங்க. அதனால அந்த பரிமாற்றம் இருக்காது. பரிமாற்றம் இல்லைன்னாகும் தன்னை அறியாமல் தை கையாடும், தலை ஆடும், எல்லாம் ஆடும். இதுதான் காரணம். இதுக்கு ஒரு அழகான ஒரு வர்ம பிராண யோகா இருக்குது. காலையில் எந்திரிச்சு சூரியனை உதயமாகும் போது ஏழு நிமிஷம் பார்க்கணுங்க. தொடர்ந்து பார்க்கணும். இது ஒரு பயிற்சிங்க, சரியாவதற்கு சொல்கிறேன் நான். இன்னொரு பயிற்சி என்னன்னா, கால்களை நீட்டிக்கணும். உட்காந்துட்டு நீட்டிட்டு அந்த இடது காலினுடைய பெருவிரலை பின்னோக்கி வளைக்கணும். வலிக்கும், வலி தாங்கணும். நல்லா வலி வந்த பிறகு விடணும். அதே மாதிரி மற்ற ஒன்பது விரலும் காலை, மதியம், இரவு இது தொடர்ந்து செய்யணுங்க. இன்னொன்று என்ன செய்யணும்னா, கை நெருக்கு வரணும். ஒரு கை ரெண்டு கை எடுத்துட்டோம், ஒரு கை ஒரு கையில் கோத்துக்கிட்டு விரல்கள் கோத்துட்டு அந்த பின்பக்கத்தில் மற்ற விரல்கள் வந்து அப்படியே நல்லா அழுத்தணும். எங்கே தொடுதோ அந்த இடத்த அழுத்தணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அழுத்தணும். அதே மாதிரி மற்ற கையில் இன்னொரு கையில் வந்து ரெண்டு நிமிஷம் அழுத்தணும். இவ்வளோதாங்க. இது காலை, மதியம், இரவு மூன்று வேளை தொடர்ந்து இந்த பயிற்சி செஞ்சுட்டே வரணும். இதையும் நம்ம உணவு முறையில் ஒரு சின்ன மாற்றம் வேணும். உணவு முறையில் மாற்றம் என்ன அப்படின்னா, குடலில் புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, புண்களை ஆற்றுவதற்கான வழிகளும் பண்ணணும். அது ஒரு காரணம். நர்வஸ் நர்வஸ் டிசார்டர் வர்றதுக்கு அது ஒரு காரணம். மணத்தக்காளி கீரை தினமும் உணவில் சேர்த்தணும். இந்த மூணு பயிற்சி, இந்த மணத்தக்காளி கீரை தினமும் உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா இந்த கை நடுக்கம், தலை நடுக்கம், உடல் நடுக்கம் நம்மிடையே விட்டு அவங்க விலகி போவதை பார்க்கலாம். பழைய நிலைக்கு நம்ம வரலாம். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் Kan RaviVarman.